அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தன்று சூரியனை விழுங்கும் பாம்பு என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியன் வலுவிழக்கக்கூடிய வேளையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது மிக முக்கியமாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்கும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த சூரிய கிரகணம் 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு துவங்கி அதிகாலை அடுத்த நாள் 3:30 மணி வரை நீடிக்கிறது. இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பதால் நிறைந்த மாற்றம் உண்டு. இரவு நேரம் என்பதால் இந்தியாவில் தென்படாது, பல நாடுகளில் தென்படும். அப்படி தென்படக்கூடிய வேளையில் நிச்சயமாக வெறும் கண்களால் சூரிய கிரகணத்தை பார்க்கக்கூடாது. சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். ஆனால் சூரிய கிரகணின் என்பது ஆற்றலை அதிகமாக வெளிப்படுத்தும். எனவே வெறும் கண்களால் பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. சில நவீன உபகரணங்களை பயன்படுத்தி பார்க்கலாம். மற்றபடி சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பதை தவிர்த்தாலே நல்ல பலன் உண்டு. அது மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதையும் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது சந்திரனை பழிவாங்கும் நிகழ்வாக ராகு கேதுவால் நடத்தப்படுகிறது. அதே போன்று சூரியனை பழிவாங்கும் நிகழ்வாக நடத்தப்படுகிறது. நிழல் கிரகமான ராகு கேது பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சூரியனை பழிவாங்குவதற்காக பாம்பு விழுங்குவது போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய தருணம்தான் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உண்மையில் ராகு கேது உருவாகுவதற்கு சூரியனும் சந்திரனும் தான் மிக முக்கிய காரணம். ஏனென்றால் ஒரே அசுரராக இருந்த ஒருவரை தலை தனியாக உடல் தனியாக துண்டிக்க செய்து கடுமையாக வரம் இருந்து தவம் இருந்து வரம் பெற்று அதற்கு பிறகு பாம்புவின் உடல் பகுதியையும் தலைப்பகுதியையும் பெற்று உடல் இல்லாத தலைக்கு பாம்புவின் தலை மற்றும் உடல் ஆகிய இரண்டும் இணைவதால் நிழல் கிரகமாக ராகு கேது என உருவெடுக்கின்றன. கிரக அந்தஸ்தையும் பெறுகின்றன. அப்படிப்பட்ட ராகு கேது என்னதான் கிரக அந்தஸ்தை பெற்றாலும் நிறைந்த நன்மையை மனித வாழ்வில் பின்னோக்கி நகர்ந்து ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட அவர்களின் வாழ்வில் நடைபெற்ற இந்த மறக்க முடியாத நிகழ்வு என்பது சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்கும் நிகழ்வாக அமைந்து விடுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியனை பழிவாங்கக்கூடிய அமைப்பாக சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. பொதுவாகவே சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் என நவகிரகங்கள் இருந்தாலும் கூட சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது படுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எப்போதுமே சூரியனுடைய ஆற்றல் எந்தவிதமான தடையும் இன்றி நேரடியாக நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு வரும். ஆனால் சூரிய கிரகணத்தின் போது பூமியின் மீது சூரியனின் ஆற்றல் நேரடியாக வராமல் சந்திரன் தடுக்கிறார். எனவேதான் அந்த வேளையில் சூரியன் வலுவிழப்பதாக கருதப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கவில்லை. பூமிக்கு அந்த சூரியனின் ஆற்றல் முழுமையாக கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கிறார். உண்மையில் சந்திரன் வலுவிழக்கக்கூடிய வகையில் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழலானது சந்திரனின் மீது படுகிறது. சந்திரனின் மீது படுவதால் சந்திரன் பிரகாசிக்கும் தன்மையை இழக்கிறார், ஒளிரும் தன்மையை இழக்கிறார். இயற்கையாகவே சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஆற்றலை முழுமையாக பெற்று அதை பிரதிபலிப்பாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அப்படி பிரதிபலிக்க முடியாமல் அவர் ஒளிரும் தன்மையை இழக்கும் தருணம்தான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. மங்களாகவோ கருமையாகவோ அல்லது சிவப்பு நிறத்திலோ தோற்றமளிப்பார். இது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது சூரிய கிரகணமானது நடைபெற இருக்கிறது. இந்த கிரகணத்தின் போது பொதுவாக இறைவனை வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுவதால் மனிதர்களாகிய நாம் சற்று கவனத்துடன் நடைபெறுவது நல்லது. விஞ்ஞானத்தின்படியும் தற்போது கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சுகள் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட அறிவியல் வேறு, விஞ்ஞானம் வேறு. ஏனென்றால் அறிவியல் இன்றைக்கு சரி என்று சொன்னதை நாளைக்கு தவறு என்று அதுவே நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு ஆதாரங்களை கொடுக்கும். ஆனால் ஆன்மீகம் என்பது முழுக்க முழுக்க மனித வாழ்வின் நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது. எனவே மனித வாழ்வை முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில்தான் எடுத்து செல்லுமே தவிர பின்னோக்கி செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தாது. எனவே சூரிய கிரகணம் நடைபெறும் போது சில விஷயங்களை கடைபிடிப்பது நல்லதாக அமையும். இந்த வேளையில் சூரிய கிரகணம் நடைபெறும் போது கிரக அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால் சூரியனும் சந்திரனும் இணைந்து வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகின்றன. அங்கு சகாயதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் உச்சம் பெற்றிருக்கிறார். முன்னேற்றத்தை முட்டுக்கட்டையிடக்கூடிய மூன்றாம் இடத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாகி வெற்றியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சுகஸ்தானமாகிய நான்கில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலம் வருகிறார். தனஸ்தானத்தில் மிக வலுவாக சுக்கிரனும் மோட்சக்காரகரான கேதுவும் இணைந்திருக்கின்றன. அஷ்டமத்தில் ராகு இருக்கிறார். நிழல் கிரகமான ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கக்கூடிய வேளையில் ராகு அஷ்டமத்தில் இருப்பதால் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதே போன்று கேதுவும் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே சற்று கவனம் நிச்சயமாக தேவை. அதே வேளையில் சனி பகவான் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் வக்ரம் பெற்றிருக்கிறார். விரயத்தில் மிக வலுவாக குரு பகவான் வலம் வருகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய வேளையில் சூரிய கிரகணம் நடைபெறும் போது என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது நிச்சயமாக இந்த வேளையில் கூர்மையான ஆயுதங்கள், உபகரணங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை தவிர்ப்பது நல்லதாக அமையும். இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இரவு நேர பணிகளை மேற்கொள்கிறவர்கள், சூரிய கிரகணம் தென்படக்கூடிய நாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதே வேளையில் இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் பயணங்களை மேற்கொள்வது, புதிய பயணங்களை துவங்குவது போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அத்தியாவசிய பயணம் என்றால் கிரகண தோஷத்தை தணிக்கக்கூடிய வகையில் தற்பையை உடன் எடுத்து செல்லுங்கள். அதனால் கிரகண பாதிப்புகள் உறுதியாக குறைவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளை திட்டமிடாதீர்கள், சுப நிகழ்வுகளை துவங்காதீர்கள். ஏனென்றால் அப்படி கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் துவங்கும் போது அவை எதிர்மறையாக அமைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. முற்றிலுமாக எதிர்மறையாக சென்றுவிடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதே போன்று சக பணியாளர்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடனும் இந்த நேரத்தில் வாக்குவாதங்களை செய்வதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். தேவையற்ற பிரச்சனைகள் வருவதற்கான சூழல் உண்டு. எனவே வாக்குவாதங்களை உறுதியாக தவிர்த்து விடுங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உடல் அழகை பேணி காக்கக்கூடிய பணிகளை கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்த்து விடுங்க. குறிப்பாக நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், பல் துவக்குதல், குளித்தல் போன்ற பணிகளை தவிர்ப்பது நல்லதாக அமையும். அழகு சாதன சார்ந்த பொருட்களை பயன்படுத்துவதையும் தவிர்ப்பது கிரகணத்தின் போது நல்லதாக அமையும் என்பதை சூரிய கிரகணம் உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் நிச்சயமாக அந்த வேளையில் சமைப்பது, காய்கறிகளை வெட்டுதல் போன்றவற்றை செய்யக்கூடாது. குறிப்பாக உணவு சாப்பிடுதல், நீர் அருந்துதல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். இந்த வேளையில் ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும் என்பதால் வீட்டில் இருப்பதே சால சிறந்தது. அது மட்டுமல்லாது வீட்டில் இருப்பது மட்டுமல்லாது உங்களது இஷ்ட தெய்வம், குலதெய்வம், நீங்கள் விரும்பிய தெய்வத்தை நோக்கி தியானம் இருக்கலாம், மன்றாடலாம். அதனால் நிறைந்த நன்மை உண்டு. நிச்சயமாக கிரகணம் முடிந்ததற்கு பிறகு உறுதியாகவே வீட்டம் சுத்தம் செய்வதோடு குளித்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் கலந்து வீடு முழுவதும் தெளிப்பதன் மூலம் உறுதியாகவே கிரகண தோஷங்கள் உங்களுடைய வாழ்வில் இருந்து நீங்கி அபரிவிதமான நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை பெற்றுத்தரும். எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிறப்பான மாற்றம், முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே எவ்விதமான தடையும் தாமதமும் இன்றி நிறைவாக கைகூடுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.